வணக்கம் நண்பர்களே, வாங்க blouse வந்துட்டு எப்படி ரொம்ப சுலபமாக வந்துட்டு அளவெடுக்கிற முறையை வந்துட்டு நான் உங்களுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். blouse எடுத்துக்கோங்க. நம்ம ப்ளவுஸை நம்ம வீட்டிலே வந்துட்டு நம்ம சுலபமாக தைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அளவெடுக்கிற முறையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ப்ளவுஸை இந்த மாதிரி அகலமாக வந்துட்டு எடுத்துக்கோங்க விரித்து. நம்ம ஃப்ரண்ட்டு பக்கம் ஊக்கு வந்துட்டு போடக்கூடாது எப்போவுமே அளவு எடுக்கும்போது. பாருங்கள், ஓப்பன் விட்டுட்டு இந்த மாதிரி பேக் சைட் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட உயரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு அளவு எடுத்துக்கணும். நம்ம ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து ப்ளவுஸோட எண்டு வரைக்கும் எடுத்திருக்கேன். 14 இன்ச் வருது ஃப்ரெண்ட்ஸ் ப்ளவுஸோட உயரம். இப்போ வந்துட்டு நம்ம பாடி அகலம் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 21 வருது ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்துட்டு நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணிக்கலாம். ஏன்னா துணியை ரெண்டாக போட்டு தான் நம்ம வெட்ட போகிறோம். 10.5 இன்ச்சு வரும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் புரியும். அடுத்த வீடியோவில் எக்ஸ்ட்ரா எவ்வளோ விடணும் அளவெடுத்துன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். பின் கழுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 6.5 இன்ச் பின் கழுத்து. பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்பவே சுலபமாக வந்துட்டு உங்களுக்கு அளவெடுக்கிற முறை வந்துட்டு புரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஆம் ஹோல் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு நம்ம ஆம் ஹோல் மெஷர்மெண்ட்டை எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ப்ளவுஸோட லென்த்தை எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆம் ஹோல் ஜாயிண்ட்லேருந்து நம்ம blouse எண்டு வரைக்கும் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 8.5 இன்ச் வருது. அந்த 8.5 இன்ச்சை வந்துட்டு நம்ம ப்ளவுஸோட லென்த்தில் மைனஸ் பண்ணால் நமக்கு 5.5 வந்துட்டு மிச்சம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 5.5 தான் வந்துட்டு நம்ம ஆம் ஹோல் லென்த்தாக வந்துட்டு எடுத்துக்கலாம். கிடைச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாயிண்ட்லேருந்து ப்ளவுஸோட எண்டு வரைக்கும் 8.5 வருது. 8.5 மைனஸ் பண்ணால் நமக்கு மிச்சம் இருக்கிற 5.5 தான் வந்துட்டு ஆம் ஹோல் லென்த்தாக நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போது கழுத்தின் அகலம் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே வந்துட்டு கழுத்தின் அகலம் எடுக்கும் போது நம்ம ப்ளவுஸை ஃப்ரண்ட்டு பக்கம் இந்த மாதிரி மடிச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நாளாக வந்துட்டு ஃப்ரண்ட் ஊக் எதுவுமே போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ப்ளவுஸுக்கு நீங்கள் ஊக்கு போட்டு அளவெடுத்தால் blouse measurement வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வராது பெர்ஃபெக்டாக. எப்போவுமே வந்துட்டு கழுத்தின் அகலம் ஊக் சைட்லேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கணும். பாருங்கள், ஊக் சைட்லேருந்து இந்த கழுத்துக்கு வச்சு நம்ம எடுத்தால் கரெக்டாக வந்துட்டு நமக்கு 2 இன்ச் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 இன்ச்சஸ் தான் வந்துட்டு நம்ம கழுத்தின் அகலமாக வந்துட்டு வச்சுக்கணும். இப்போ வந்துட்டு ஷோல்டர் மெஷர்மெண்ட் பார்க்கலாம். பாருங்கள், ஷோல்டர் வந்துட்டு 3.5 இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 3.5 இன்ச் இருக்குது.
முன்கழுத்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முன்கழுத்து 7 இருக்குது. நம்ம இன்ச் டேப்பை இப்படி வச்சு கரெக்டாக வந்துட்டு கழுத்தின் கிட்ட வந்து வச்சிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு மெஷர்மெண்ட் கிடைக்கும். நீங்கள் எடுக்கும்போது ப்ளவுஸை இழுக்கவோ ரொம்ப லூஸ் பண்ணவோ கூடாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ பஸ்ட் அளவு நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அங்கேருந்து வந்து இந்த பேக் சைடு வந்துட்டு நம்ம ப்ளவுஸ் திருப்பிக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக நீங்கள் பஸ்ட் அளவை எடுத்துக்கலாம். ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து நம்ம ப்ளவுஸ் கட் வரோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் பஸ்ட் அளவு எடுத்துக்கலாம். 13.5 இன்ச் வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கையோட லென்த்து பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. கையோட லென்த் வந்துட்டு பாருங்கள், கையோட நீளம் 8.5 இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு எல்லாமே வந்துட்டு ப்ளவுஸோட பெர்ஃபெக்டான அளவு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் ப்ளவுஸ் வெட்டும்போது இதே அளவை வந்துட்டு நீங்கள் போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மெஷர்மெண்ட் வந்துட்டு கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், மிஸ் பண்ணால் பாருங்கள். நீங்கள் ஏதாச்சும் டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஆம்ஹோல் சுற்றளவு எடுத்துக்கலாம். 8.5 இன்ச் வருது ஃப்ரெண்ட்ஸ் ஆம்ஹோல் சுற்றளவு. கையின் அகலம் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 6.25 இன்ச் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இடுப்பின் சுற்றளவு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ப்ளவுஸ் நம்ம கொக்கி பாயிண்ட்லேருந்து காஜா பாயிண்ட் வரைக்கும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், 34 இன்ச் வருது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஜாக்கெட் தைக்க. இந்த அளவு இருந்தால் நீங்கள் ரொம்பவே ஈஸியாக ஜாக்கெட்டை அளவெடுத்து கட் பண்ணி தைக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ.
ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.